நீங்கள் கூப்பிட்டதா மாதிரி சொன்னாங்க. அது அது ஏன் சார்?
ம், இன்னும் நம்மளுக்கு மூணு நாள்ல என்கேஜ்மெண்ட் ஞாபகம் இருக்கும்.
ம் இருக்கு சார்.
அஹ், அதுக்கப்புறம் மேரேஜ், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நடக்க வேண்டியது எல்லாம் நடக்கும். உங்களுக்கு சம்மந்தமா?
அது புரியல சார் எனக்கு நீங்கள் சொல்கிறதே.
ம், சரி, புரியாம இருக்கிறது நல்லது. ஏன் என்னை பார்த்தா தி- திக்கிறீங்க?
எனக்கு எப்பயுமே பாஸ் கிட்ட பேசுறதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பயமாக இருக்கும், அதான்.
ஹஸ்பண்ட்டு அட்வான்டேஜ் அவ்வளோ எடுத்துக்க மாட்டேன். ஜஸ்ட் என்கிட்ட ஃப்ரெண்டாக மட்டும் பேசணும், ஓகே?
ஆம், என் ஃப்ரெண்டை வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன். அப்படின்னா உங்களை வாடி போடின்னு தானே கூப்பிட முடியுமா?
ஹலோ.
சாரி.
நர்வஸாக இருக்கீங்க, உங்க நர்வஸை போக்கிறவா?
Really?
Of course really. நாங்கள் நர்வஸை போக்காம எப்படி ஹஸ்பண்டாக இருக்கிறது? ம், போக்குறேன். நீங்கள் அது கோஆப்ரேட் பண்ணுவீங்களா? தப்பா நினச்சிக்காதீங்க. எதுக்குன்னா பண்ணுறதுக்கு எதுவுமே சொல்லாம.
கேளுங்கன்னா ஓகே.
பேசவே கூடாது.
போதுமா? என்ன கொடுக்கணும் போல இருக்கு. சரி போனா பொது விடு. சந்தோஷமா? எல்லாரும் நர்வஸ் போயிடுச்சா? நான் சொல்லு, திரும்பி பண்றேன்.
போயிடுச்சு போயிடுச்சு.
கூப்பிடுறியோ?
நான் போறேன்.
போறியா? கிஸ் கொடுக்காம எப்படி போறியா?
போங்க, எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அப்படின்னா இப்பவே கல்யாணத்தை வச்சு எல்லாமே முடிக்கலாமா?
நினப்பு தான் பொழப்பக்கு இருக்குமா? இன்னும் ரெண்டரை வாரத்துக்கிட்ட இருக்கு கல்யாணத்துக்கு. ம், நான் போறேன்.
ஓய் நில்லு.
முடியாது.
ஏய், முதல் நான் போறேன்.
இவன் என்னடா இப்படி குடிக்கிறான்? என் வாழ்க்கை குடி ஆகிட்டே போகுது.
பூமிகா, நீ விட்டு போயிட்டல, வாடி பூமிகா இங்க.
என்ன பைத்தியம் மாட்டிக்கலாம் குடிச்சு குடிச்சு மிருதுல ஏன்டா வந்து பேர் சொல்லி கூப்பிடுற? நிறுத்தனால குத்தம் என்ன?
நானு என் பொண்டாட்டி, வாடி என் காதலி.
எப்படா நம்ம காதலிச்சோம்? உன்னை என்ன ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு தாண்டா பார்த்தா, அதுவும் கோயில்ல தாண்டா. எப்படா காதலிச்சதோ ஒரு பத்து வருஷம் காதலிச்ச மாதிரி பேசுறானே.
கெட்ட முத்தத்தை வாங்கிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டல.
அப்புறம் தொலைக்க ஒட்டி நான் லவ்ன்ற ஸ்பெல்லிங் கூட தெரியாது டீச்சருடா. எப்படா எதுவோ டெய்லி உன்கிட்ட கிஸ் வாங்குற மாதிரி கேக்குறான். உன்னை பார்த்தே ஒரு வாரம் தாண்டா ஆச்சு, ஏன்டா என் உயிரை வாங்குறே?
தேடி போன பூமி, நீ தாண்டி என் பூமி.
பூமி அதுக்கு பூஜை பண்ணுடா. ஏன்டா என் உயிரை வாங்குற? எனக்குன்னு வந்திருக்கு, இவனுக்கெல்லாம் வேலை பண்றதே இல்லையா?
ஏண்டி உன்னை விட்டு போனேன்? உன்னாலதான் இந்த குடிகாரனான. ஒரு நாளைக்கு பத்து வாட்டி குடிக்க வச்சுட்டல.
வாட்டி குடிப்பானா? என் வாழ்க்கை என்னடா ஆகும்? டி குடிக்கிறத பார்த்தா ஒரே வருஷத்துல நுரையீரல்லாம் கல்லாய் போய் சேர்ந்துருவான் போல. டே, அதுக்கு ஏன்டா என்னை கல்யாணம் பண்ண? அதுக்கு பேசாம சன்னியாசியாவே போய் சேர வேண்டியதானே. என் வாழ்க்கைய வேற கெடுத்துட்டானே. ஐயா ஐயோ.
உனக்கு தானே கொடுக்குற கிஸ்ஸு பிடிக்கும்ல, வாடி நான் கிஸ்ஸு கொடுக்குறேன்.
கெசு பிடிக்குமா? டேய், உன்னை மாதிரி ஒரு வாரம் தான்டா ஆச்சு. அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நாள் இல்லை, டுவெண்ட்டி ஹவர்ஸ் தான் ஆயிருச்சு. அதுக்குள்ளேயும் ஏன்டா என்னை படுத்துற? அம்மா வேற பாலை வாங்கிட்டு வாங்குது. இங்க போய் நீ குடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. என் வாழ்க்கை போயிருச்சு. ஏன்டா இப்ப நீ போற ஸ்பீடை பார்த்தா இன்னும் ரெண்டே நாள் குழந்தைய கொடுத்துருவோம் போலே. யோ டீச்சருடா நானு, நீ கதற விடாதடா.
இன்னைக்கு உனக்கும் எனக்கும் தான் ஃபர்ஸ்ட் நைட்டு கல்யாணம்.
எனது பசங்கிட்ட கல்யாணமா? டேய், இன்னும் என்ன வாழ்க்கையில நான் எவ்வளவு மேல் வரணும், நீ என்னடா இவனை டேய்.
என்னங்க என்ன அப்படி பார்க்குற?
பார்க்கக்கூடாதா?
நீ பார்க்கலாம். நான் சொல்ல வந்ததை கேட்குறியா இல்லையா?
என்ன?
ம் அத்தை வந்து மகேஷுக்கும் ஆம், அருணுக்கும் பொண்ணு பார்த்துருக்காங்க. யாருன்னா உங்க பெரியம்மாவா. ஆம், கல்யாண நிச்சயதார்த்தம் கல்யாணம்லாம் இருக்கு. அதனால யூஎஸ்ல இருந்து வர சொல்றாங்க. சீக்கிரம் கிளம்பு.
சரி, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலாம், கொஞ்ச நேரம் இரு.
ஏ வேணாம்.
வேணாமா? எனக்கு வேணுமே.
ஏய் புருஷன் ஆச்சுன்னு பார்க்குறேன். எதுல என்னத்த கேட்பேன்னு எனக்கே தெரியாது.
போய் பொண்டாட்டி ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீ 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 பேசுறது சரியில்லை. மொதல் ட்ரெஸ் ட்ரெஸ்ஸை போடு.
இஷ்டம் உனக்கு என்ன? எங்கேயாச்சும் குத்துதா இல்லை எங்கேயாச்சும் முரட்டுத்தனமா இருக்கா?
ஏ உன்னைய
என்ன வேணுமா?
ஏய், நீ ரொம்ப மோசம்தான்டா.
ஓய் என்ன?
ஒன்றும் இல்லை, கிஸ் பண்ண போல இருக்கு, பண்ணலாமா?
எவ்வளவு பண்ண பண்ணு பண்ணு.
ஒண்ணுதான். என்ன
இடம்லாம் சரியில்லாத இடம், தயவு செஞ்சு கை எடுக்கிற.
இப்படிதான் வைப்பேன். எ- எங்க வேணாலும் வைப்பேன்.
அப்படின்னா
கருமம், வாயை மூடுற.
உமத்தை பண்ணலாமா?
செருப்பு பிஞ்சிரும்.
நீதான் உசுப்பித்தனைக்கு சடிக்கலாட்டு. முதல்ல நீ வந்த சரி, அதுக்கப்புறம் நீ தானே நீ குறு குருன்னு பார்த்த.
ஆமா ஆமா புருஷாவை அப்படிதான் பார்ப்பேன், அப்படிதான் சைட் அடிப்பேன். தோணுச்சுன்னா என்ன வேணா பண்ணுவேன்.
நான் எனக்கு தோணுச்சுன்னா என்ன வேணா பண்ணுவேன். புனிய பண்ணணும்னு தோணுது, பண்ணலாமா?
சரி பண்ணலாமே. ஆ சரி, உங்ககிட்ட பேசிடலாம். Friends, welcome to Tamil serial editing studio. I mean நான் எப்பயுமே காலைல காதில் டூரில் பேசவே மாட்டேன். இந்த- இந்த வாட்டி பேசியிருக்கேன்னா முக்கியமான விஷயம்தான். ஒரு வெரிஃபிகேஷன் தான். நம்ம சீரியல்லாம் நல்லா இருக்கா?
நம்ம வந்து கொஞ்ச நாளாகவே ஹீரோ எந்த ஹீரோ பெஸ்ட்டுன்னு கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம ரிவார்ட் ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், அதாவது அவார்ட் கொடுக்க போகிறோம் எல்லாருக்குமே தான். ஓகே, இந்த கிட்ட நான் சொல்லணும்னு இருந்தேன். பல பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா என்னடா அட்மின் நான் என்னதுன்னா ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் கொடுக்குறேன், நியூ நியூ கப்புள்ஸை இறக்கிக்கிட்டே இருக்கேன்னு. ஆமாங்க, தமிழ்லேயே வச்சுருக்கலாமே. அதுவும் சில கப்புள்ஸ் தான் தமிழில் விடுவேன். முக்கியமான கப்புள்ஸ் எல்லாத்தையும் தான் நான் தமிழில் வைக்க மாட்டேன். இவங்க ஃபஸ்ட்டு ஹீரோவோ ஹீரோயினான்னு கேட்டிங்கன்னா, யா இது வந்து சாரி, அவங்க செகண்ட் ஹீரோயின், அதாவது மகேஷ் மிருதுளா செகண்ட் ஹீரோயின், நான் ஃபஸ்ட்டு ஹீரோயின் வச்சுட்டேன். நம்ம சேனலில் வந்து இதுக்கப்புறம் வீடியோ ரெகுலராக வரும்.
நேற்று நைட் எடுக்கலான்னு பார்த்தா, ஆனால் வந்ததுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஆம், ஆ, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுக்கிறது காலையில் தான். காலையில் எடுக்கிறீங்களா? காலையில் எடுத்துட்டு நைட்டில் அப்லோட் அப்லோட் பண்ண போகிறேன். டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு நான் வந்து அடுத்த எபிசோட் வந்து சிவசக்தி போடுறதா காலையில் காலையில் போடுறதான் திங்கிங்கில் இருக்கேன். டே விட்டு டே போட்டால் உங்களுக்கு குழம்புது. ஒரு பெஸ்ட் சீரியல் நீங்கள் சொல்லுங்கள், ஹிந்தி சீரியல்னுட்டு. அந்த சீரியலை நான் எடுத்து போடுறேன். ம், நம்ம சீரியல்ஸ் கதைலாம் ஓகேயான்னு சொல்லுங்க. பாதி பேர் கதைலாம் நல்லா இல்லைன்றீங்க.